என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இப்பதான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட ஈஸியா 100க்கு 100 தமிழ்ல வாங்க. லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு 25/5/2024 19வது நோட்ஸ் வெளியிட்டிருக்கோம். இது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். அதில் 11வது டாபிக்கா தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார் தமிழ் தொண்டும் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து சூப்பரான ஒரு PDF தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோட எண்டில் சொல்றேன். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல லாஸ்ட் 10 வருஷத்துல எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க குரூப் 4லன்னு பார்த்துருவோம். 2022 குரூப் 4ல ஒரு கேள்வி, 19 குரூப் 4ல ஒரு கேள்வி, 18 குரூப் 4ல 2 கேள்வி, 16 குரூப் 4ல 2 கேள்வி, 14 குரூப் 4ல கேட்கல. அப்போ 14னா முதல் இது விட்டுருங்க, இந்த ஒரு எக்ஸாம் கதையெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா 4 வருஷமா 4 செட்டா மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி கேட்டிருக்கான். அப்போ வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 1ல இருந்து 2 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இதுல கீ பாயிண்ட்லாம் கொடுத்துருக்கேன், அது ரொம்ப முக்கியங்க. இப்போ பெருஞ்சித்திரனார் எடுத்துக்கிட்டா அவர் வந்து 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல வராரு. அதற்கான நூல் குறிப்பை எடுத்து கொடுத்துட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் 6th new புக்ல தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர்ல வராரு. அதுல இருக்கிற நூல்வேலி பகுதி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 10th புக்ல அன்னை மொழியே அப்படின்ற சாப்டர்ல வராரு. அதுல இருக்கிற நூல்வெளியும் கொடுத்துட்டேன். இப்ப கிட்டத்தட்ட ஒரு பக்கம்னு வச்சுக்கலாம் இல்லையா, கரெக்டுங்களா? சரிங்களா? ஒரு பக்கம் தான் எங்க நோட்ஸு. இதுல இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட் கொடுத்துருக்கேன் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஏன்னா இந்த 3 இடத்துல இருக்காரு இல்லையா, பழைய புக்கு, 6th book, 10th book, 3 இடத்துல வராரு. இதையெல்லாம் ஷார்ட் பண்ணா ஒன்றும் கிடையாதுங்க. அவர் இயற்பெயர் என்ன, அவர் சிறப்பெயர் என்ன, அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு, அவங்க அப்பா அம்மா யாரு, அவர் எப்போ பிறந்தாரு, மறைஞ்சாரு, அப்புறம் அவர் எழுதிய நூல்கள், அவர் நடத்திய இதழ்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம் இதழ்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் கீ பாயிண்ட்டு. நீங்கள் பெருஞ்சித்திரனார் பற்றி படிக்கிறீங்கன்னா இந்த ஒரு 4-5 லைன் தான் இருக்குது இல்லையா, அதை மட்டும் குறிப்பு எழுதி வச்சுங்க. இதுக்கு ரிலேட்டடாக கடந்த 10 வருஷத்துல எப்படிலாம் கேட்டிருக்கான்றத கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இவ்வளோதாயா படித்தா போதும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வரும் இல்லையா, அதுக்காக தான். இங்கே பாருங்க, துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயராகும். 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான் பாவலர் பெருஞ்சித்திரனார். இதே கேள்வி துரைமாணிக்கம் என்பவர் இவரது இயற்பெயராகும்னு 2019 குரூப் 4லயும் கேட்டிருக்கான் பெருஞ்சித்திரனார். பாவலர் பெருஞ்சித்திரனார் இது இயற்பெயர் என்ன பாருங்க, 3 எக்ஸாம்ல இயற்பெயரே கேட்டிருக்காங்க 2016 டிஎன்பிஎஸ்சி ஜெயிலர் எக்ஸாம்ல. அதுக்கப்புறம் 2022 குரூப் 2 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், உலக தமிழனை தமிழ் உணர்வை உருவாக்கி பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இதழ்கள், நான் முதல்ல சொன்னல இதழ்கள் ரொம்ப முக்கியம்னு. ஏன்னா இதே கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 2017 குரூப் 5A எக்ஸாம்லையும், இதே கேள்வி 2013 குரூப் 7 எக்ஸாம்லையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த நூல் ஆசிரியர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள், இயற்பெயர், இதிலேயே 11 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுவும் கடந்த 10 வருஷத்துல. 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கூட பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்கான். அதில் ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதில் இதழ்கள் வந்து பெருஞ்சித்திரனார் பற்றி அவர் நடத்திய இதழ்கள் கொடுத்துருக்காங்க, மற்றதெல்லாம் இருக்குது. சரிங்களா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து 4ல் ஒரு கேள்வி பெருஞ்சித்திரனார் பற்றி கேட்டதால இதை நான் வச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் 2019 2022 குரூப் 4 எக்ஸாமில் வீருடை செம்மொழி தமிழ் மொழி வேறொன்றி நாள் முதல் உயிர் மொழி அப்படின்னு கொடுத்துருப்பாரு. இதை சொன்னது வந்து பெருஞ்சித்திரனார் தான். ஸோ 2019லையும் 22 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ 2 எக்ஸாமில் ஒரே கேள்வி, அவ்வளோதாங்க. 4 பக்கம் தான். அதில் ஒரு பக்கத்தை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா 3 பக்கம், அரை பக்கம் நோட்ஸு, மீதி எல்லாம் கொஷின்ஸ் தான். போதும், இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேணாம், மூடிடுங்க. இந்த டாபிக் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது வந்து தேவநேய பாவாணர். இவர் 8th old புக்கில் இருக்காருங்க. டீட்டெயிலாக இருக்குது ஓல்டு புக்கில். அதில் அழகாக இதில் என்ன நான் பண்ணியிருக்கேன்னா, புக்கில் இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டு சைட்லேயே பிட்வீன்லேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வச்சுருக்கேன். இதில் பாருங்களேன், அவருடைய பெற்றோர், ஊர், கல்வி, காலம், சிறப்பு பெயர். இதில் செந்தமிழ் செல்வன், செந்தமிழ் ஞாயிறு, அப்புறம் தமிழ் பெருங்காவலர் என 174 பேர் இருக்குதுங்க. அடேங்கப்பா, எவ்வளோ சிறப்பு பெயர். இதில் 2018 குரூப் 4ல் கேட்டிருக்கான், கீழ்கண்டவற்றில் தேவநேய பாவாணரின் சிறப்பு பெயரில் எது பொருந்தாது அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ பாருங்க, இந்த புக்கில் இருக்கிற மூணுத்தையும் கொடுத்துட்டு ஒன்று மட்டும் இலக்கிய செம்மல் கொடுத்துருக்கான். அப்போ அது இல்லை. அடுத்ததா 2019 குரூப் 3A எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்கான், தேவநேய பாவாணர். புரியுதுங்களா? அப்படியே கீழே வந்தா இங்க பாருங்க, ஒவ்வொரு அங்க இருக்குது இல்லையா சப் ஹெட்டிங்னு. ஸோ ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்கப்பட்ட கேள்விகளை அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோதான். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10 பக்கம் இருக்குது. பட் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து இணைச்சதால உங்களுக்கு ஈஸியாகவே இருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸை எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா சில மொபைலில் வந்து கீழே வந்தீங்கன்னா வேறு வீடியோலாம் காட்டும். சரிங்களா? இந்த கார்னரில் மோர் அப்படின்னு எழுதியிருக்கோம், அதை கிளிக் பண்ணுங்கள். சில மொபைலில் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணாவே நான் என்னென்ன போட்டிருக்கணும் மொத்தம் காட்டும். அது உங்கள் மொபைலை பொறுத்து இருக்குதுங்க. அங்கே கீழே வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் பிட்வீனில் PDFன்னு எழுதியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த பெருஞ்சித்திரனார் வந்து பார்த்தீங்கன்னா 10th new புக்லையும் இருக்காரு, நூல்வெளி இருக்குது, அதையும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பெருஞ்சித்திரனாரும் பாவலர் தேவநேய பாவாணர், சாரி மன்னிச்சிடுங்க, தேவநேய பாவாணரும் 10th புக்கில் வராரு, பெருஞ்சித்திரனாரும் வராங்க. ஸோ புது புக்கு பழைய புக்கு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இந்த ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு தலைப்பே ஃபினிஷ் ஆயிடுச்சு ஜஸ்ட்டு 10 பக்கத்தில். கண்டிப்பாக அந்த நோட்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பகுதி ஆ இலக்கியத்திலையும் பகுதி இ தமிழ் உரைநடை இருக்கு இல்லையா? ஸோ மொத்தம் 30 31 தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த 31 தலைப்பில் கிட்ட வந்துடுங்க. இன்னும் ஒரு 3 தலைப்பு தான் இருக்குது, ஃபினிஷ். இலக்கணத்துக்கு வந்து நான் வந்து 5 5 தலைப்பாக ப்ராக்டிஸ் தானே பண்ணோம். ஒரு உதாரணத்துக்கு பிரித்து எதுக்கு எதிர் சொல் தருகன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு நம்ம வந்து உக்காந்து மனக்கிட்டலாம் படிக்க வேண்டியதில்லை. புத்தகத்தில் இருக்கிறதும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் கொடுத்தா ஜஸ்ட் நீங்கள் ஒரு மணி நேரம் உக்காந்தா போதும், பிரித்து எழுதுக ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஏன்னா அது ரொம்ப ஈஸி, எது சொல்லும் ரொம்ப ஈஸி, புரியுதுங்களா? இப்போ அகர வரிசைனா அகர வரிசைக்கு ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஊமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஓரே தொழில்முறை ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். முழுக்க முழுக்க அதெல்லாம் ப்ராக்டிஸ் தான், சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு 5 தலைப்பு கொடுத்தாலும் 4 நாளில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே சொல்கிறது புரியுதுங்களா? உக்காந்து பண்ணால் ஒரே நாளில் முடிச்சிடலாம். இருந்தாலும் நாங்கள் 4 நாள் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாபிக் முடிச்சுட்டு அதை கொடுத்துடலாம், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.